Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா rava dosai தான். நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக ஹோட்டல்லலாம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு நல்லா சூப்பரான rava dosai தான் செய்ய போகிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் கூட rava dosai recipe போட சொல்லி கேட்டிருந்தாங்க. rava dosaiக்கு நல்லா சாம்பார் சட்னி எல்லாமே சூப்பராக அட்டகாசமாக செட் ஆகும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் வீட்டில். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு காப்படி அளவுக்கு rava எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு காப்படி அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு. நம்ம சாதாரணமாக பச்சரிசி கழுவி காய வச்சு அரைப்போம் இல்லையா, அந்த அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா நம்ம கடையில் கூட சாதாரணமாக அரிசி மாவு வாங்கிக்கலாம். அந்த அரிசி மாவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு. மைதா மாவை ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, அப்புறம் அந்த கிறிஸ்பினஸ் இல்லாமல் போயிடும். அப்புறம் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம், புளிப்பு சுவைக்காக, இல்லாட்டினா சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடுசாக நறுக்குன இஞ்சி, அப்புறம் 2 பச்சை மிளகா, அதில் உள்ள விதைகள்லாம் எடுத்துட்டேன். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் அப்புறம் கசக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை 1-2 உடச்சி மிளகா வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் மிளகுத்தூளாக சேர்த்துக்கிட்டேன், ஏன்னா கடிப்படும் போது காரமாக இருக்க மாதிரி இருக்குங்கிறதுனால இப்படி சேர்த்துக்கிட்டா ஈவனாக இருக்கும் எல்லாத்துலேயும். அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை பொடிசாக நறுக்குனது, அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்குனது. அப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்கள் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை குறைச்சலாவோ தேவைப்பட்டாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பொடுசாக நறுக்குன முந்திரி, இது ஆப்ஷனல் தான். முந்திரி இல்லை பொட்டுக்கடலை வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டா அங்கங்கே நம்மளுக்கு அது ரோஸ்ட் ஆகி நம்ம கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி தேவைப்படலைனாலும் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம தேவைப்பட்டுச்சுன்னா கேரட் கூட நீள நீளமாக நல்லா மெலிசாக கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ரொம்ப நிறையா சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா அங்கங்கே கலர்ஃபுல்லாக தெரியும் நம்மளுக்கு. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஃபஸ்ட்டு கட்டி இல்லாமல். இது ஒரு அரை மணி நேரம் ஊறணும். அதுக்கப்புறம் தான் இதை நம்ம செய்ய முடியும். இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். நம்மளுக்கு தோசை மாவு இல்லாதப்போ இட்லி மாவு இல்லாதப்போ டக்குன்னு இந்த ரெசிப்பியை செஞ்சிடலாம். ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஒரு 5லேருந்து 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். ஏன்னா வந்து அந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு ஊற்றும் போது நம்மளுக்கு அந்த ஓட்டை ஓட்டையாக வரும் தோசை. அதை மாதிரி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போது நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ நான் கரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு இந்த தண்ணியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இது ஊறினதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சமே கூட கெட்டியாயிடும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே ஊறி இருக்கட்டும். ஊறினதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு இந்த dosai சுட முடியும். நம்ம தயிர் வந்து கொஞ்சமாக ஓரளவுக்கு அது புளிச்ச தயிராக இருக்கணும். புளிப்பே இல்லாத தயிர் சேர்த்தோம்னா சப்புன்னு இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் புளிப்பான தயிர் சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லாட்டினா நம்ம புளிக்காத இட்லி மாவு இதெல்லாம் dosai மாவுலாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த டேஸ்ட்டுக்கு ஆகிடும். அதனால கொஞ்சமாக புளிப்பான தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் கொஞ்சம் திக்காகவே ஆயிருக்கு. இன்னுமே நம்ம கூடுதலாக தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு ஒரு இதுக்கும் தகுந்த மாதிரி கொஞ்சம் ரவாய்க்கோ இல்லை இதுக்கோ வந்து வேரி ஆகலாம் நம்மளுக்கு தண்ணி. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு நீர் மோர்லாம் நம்ம குடிப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும் நம்மளுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நான் 2 டீஸ்பூன் தான் ஃபஸ்ட்டு உப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் தண்ணி நம்ம அதிகமாக சேர்க்குறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் கூடுதலாக இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன் நான். நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூடுதலாக குறைச்சலாக சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிட வேண்டியதான். dosai தவா நல்லாவே சூடாக இருக்கணும். அது மாதிரி ஃப்ளாட்டான தோசைக்கல்லில் தான் நம்ம ஊற்றணும். குழியாக இருக்கிற தோசைக்கல்லில் ஊற்றினோம் அப்படின்னா எல்லா மாவும் நம்ம ஊற்றும் போது குழியில் வந்து அப்படியே சேர்ந்துரும், நம்ம மொத்தமாக போயிடும். நம்மளுக்கு ரோஸ்ட் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதனால நம்ம ஃப்ளாட்டான dosai தவாவாக எடுத்துக்கணும். நான்ஸ்டிக் இருந்ததுன்னா நான்ஸ்டிக்கில் ஊற்றுனீங்கன்னா நல்லா ஒட்டாமல் நல்லா சூப்பராக வரும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறதுனா தடவிக்கலாம், ஒட்டாமல் வரணுங்கிறதுக்காக. தடவிட்டு இப்படி எடுத்து அப்படியே மேலாமல் அப்படியே ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஓட்டை ஓட்டையாக வந்துடும். அதை மாதிரி தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். மேலே மேலே திருப்பி திருப்பி நம்ம ஒரு இடத்துல ஊற்றின இடத்துல திருப்பி திருப்பி ஊற்றக்கூடாது. ஏன்னா அங்கே கொஞ்சம் மொத்தமாகிடும். அப்புறம் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு கிறிஸ்பினஸ் கிடைக்காது. நல்லா சுற்றிரும். தாராளமாக 1 டேபிள் ஸ்பூன் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. லோலேருந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்டையாவது ஆகும் ஒரு dosai சுட்டு எடுக்கிறதுக்கு. நல்லா பாருங்கள், இந்த இடத்துல நடுவுலலாம் அந்த கலர் மாதிரி ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. மேலே நீங்கள் தொட்டு பார்த்தாலும் ஒட்டாமல் வரும். பிசு பிசுன்னு ஒட்டுனுச்சுன்னா வேகாத மாதிரின்னு அர்த்தம். பாருங்கள், அப்படி தொட்டால் ஒட்டவே இல்லை கையில். தேவைப்பட்டால் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதுவே நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. இந்த மாவு இந்த பொருள் இது எல்லாத்தையும் தேவைப்படுறதை விட நம்மளுக்கு பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை இருந்தால் தான் இந்த rava dosaiக்கெலாம் நம்ம வரலாம். நம்மளுக்கு ஃப்ரீ டயத்தில் நம்ம வந்து டைம் கிடைக்கும்போது ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது இந்த rava dosai செய்யலாம். ஏன்னா ரொம்ப ஹரிபரியிலலாம் நம்ம இதை கண்டிப்பாகவே செய்யவே முடியாது.
வேணால் நம்ம சேர் கூட போட்டுக்கிட்டு அடுப்பாங்கரையில் உட்காந்துட்டு செய்யலாம். ஏன்னா அவ்வளோ நேரம் தேவைப்படும் நம்மளுக்கு. இதுக்கு நல்லா காரமாக சட்னி, சாம்பார் எது வேணாலும் செட் ஆகும். ஆனால் கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சியில் நம்ம சட்னி செஞ்சுக்கணும். எல்லாம் அப்போ தான் அதை நம்ம தொட்டு சாப்பிடும்போது அந்த கிறிஸ்பினஸ் போகாமல் இருக்கும். தண்ணியாக இருந்தது அப்படின்னா நம்ம தோசையை தொடும்போது அப்படியே சொத சொதன்னு ஆகிடும், அந்த கிறிஸ்பினஸ் தெரியாது. பாருங்கள், நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் நம்ம சேனலில் சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். நம்ம சேனல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, bye.